Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். முக்கியமான தகவல்லாம் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் பேச்சுலருக்கான ஒரு ஈஸியான ரெசிபியும் நான் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் குழந்தைங்கள்லாம் வந்து என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நான் இந்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாசலில் வந்து ஒரு 4 பேர் வந்து டொனேஷன் கேட்டாங்க. அவங்க உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நாள் வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கோம். ஸோ எந்த ஒரு உதவிக்கும் எங்களுக்கு யாருமே வந்து உதவி செஞ்சதில்லை. நாங்கள் வெள்ளத்தில் மழையில் அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுருக்கோம். ஸோ அப்போல்லாம் யாரும் எங்களுக்கு எதுவும் செஞ்சதில்லை. ஸோ அதனால் எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு, இவங்க உண்மையானவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரர் அவசரப்பட்டு ஒரு 500 கொடுத்துட்டாரு. கொடுத்துட்ட உடனே நானும் திட்டினேன். ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். ஆதார் கார்டெல்லாம் கேட்டேன், என்கிட்ட இல்லைம்மா அப்படின்னாங்க. யார்கிட்டையுமே இல்லை என் ஃபோனில். சரி, கொஞ்சம் பயம் தானே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த வீடு வந்து கழனி இடத்துல தான் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன பதிலை நான் பின்னாடி சொல்கிறேன். காலையில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எழுந்தோடனே எங்கள் வீடு இப்படி தான் இருக்கும். என்னை ரெண்டு குட்டீஸும் சேர்ந்துட்டு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தினம் தினம் கொடுமைப்படுத்துவாங்க. இருக்கிற மொத்த பொம்மையும் வாரி போட்டு தம்பி ஏதாவது வாயில் வச்சுக்கோணுன்னு ரொம்ப பயம் இருக்கும். சரி, ஒரு சைடு நான் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து எப்படி ரெண்டு குழந்தையும் மெயின்டைன் பண்ணின்னு சமைக்கிறேன்னா நிறைய வந்து டிப்ஸ் கற்று வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து பருப்பெல்லாம் வேக வச்சு கடைஞ்சி சமைக்கணுன்னா லேட் ஆகிடும். ஸோ சாம்பார் வந்து டேஸ்ட்டும் அதே மாதிரி இருக்கணும், வேலையும் குயிக்காக முடியணும்னா இந்த மாதிரி பாசி பருப்பு, மைசூர் பருப்பு, அதுக்கப்புறம் சிறு பருப்பு இதெல்லாம் அளவாக எடுத்து நல்லா வறுத்து ஆற வச்சு நான் டப்பாவில் எப்பயுமே கொட்டி வச்சுக்குவேன். ஸோ டக்குன்னு சமைச்சிடலாம். நம்ம வந்து அப்படியே எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாலாம் போட்டு வெங்காயம், தக்காளி, இருக்கிற காய்கறி, அதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் எடுத்து அப்படியே நம்ம தண்ணியில் கரைச்சியும் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நேராக வந்து கொதிக்கும் போதும் போட்டு சமைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சமைக்கிறதால சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பாத்திரத்தில் வேலை முடிஞ்சிடும். வாரத்தில் ஒரு முறை நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக வந்து பருப்பு அரைச்சி வச்சுக்குவேன். ஸோ அது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாரத்தில் ஒரு 3 வாட்டி 4 வாட்டி நான் வந்து சாம்பார் வைப்பேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தையெல்லாம் வச்சுட்டு டக்குன்னு நம்மளால் சமைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து சாம்பார் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்து செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு. அதனால் நான் வந்து சாம்பார் கூட்டி விட்டுட்டு கொதிக்கும் போதே அப்படியே ஒரு 2-3 ஸ்பூன் போட்டு நல்லா கலக்கிடுவேன். ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து டைரெக்டாக போடும்போது அங்கங்கே கட்டி பிடிக்கும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அங்கங்கே கட்டியாகவே ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணியில் அப்படியே கரைச்சி ஊற்றுங்க. அப்படி ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ எனக்கு பழகிடுச்சு. நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாம்பார் வைக்கிறேன். ஸோ இப்படி தான் என்னோடய குழந்தைங்கள வச்சுட்டு நான் எல்லா வேலையும் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். இது போல் நிறைய ரெசிபிஸ் இருக்குது. நான் அது எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னோடய சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. நான் பருப்பு இந்த மாதிரி அரைச்சி டப்பாவில் கொட்டி வச்சு தான் சாம்பார் செய்கிறேன்னு சொல்லி அவங்க எப்பயுமே வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்ருவாங்க. ஸோ பாருங்கள், சாம்பாரோடைய பதம் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி இது வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க, இனிமேல் செய்ய போகிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சாப்பிட்டாச்சு. அவர் வேலை கிளம்பும்போது தம்பி வந்து விடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவர் ரொம்ப அடம் பிடிப்பான், அப்பா அப்பா அப்பா. அவட ரவுண்ட்ஸ் கூட்டு போனோம் அவர் வண்டியில் ஒரு முறை, அப்போ தான் அமைதியாக இருப்பாங்க. பெயிண்டிங் வேலை கொஞ்சம் முடிஞ்சிருக்கு, இன்னும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் கேட்டேன், யாருமே கமெண்ட் பண்ணல. இப்போயாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வந்து போயிட்டு வந்தான். அதுக்கப்புறம் பாப்பா சமத்து குழந்த மாதிரி எல்லா திங்ஸும் எடுத்து அழகாக அடுக்கி வச்சாச்சு. இப்போ சொல்கிறேன் பாருங்கள், வீட்டுக்கார் சொன்னார், அவங்க உண்மையோ பொய்யோ, ஆனால் வந்து நான் டொனேஷன் கொடுத்தது யாராவது ஒருத்தர் வந்து சாப்பிடுவாங்கள்ல விடுமா அப்படின்னு சொல்லி என்னை சமாதானப்படுத்தாரு. நீங்களாம் எவ்வளோ டொனேஷன் கொடுப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா பை.